இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய தாய் திரு அவையானது புனித கதியானூஸை நினைவு கூறுகின்றது. தூர் நகரின் முதல் ஆயர் புனித கதியானூஸ். இவர் வாழ்ந்த காலம் 3ஆம் நூற்றாண்டு. ஆண்டவர் இயேசுவுக்காக தன்னை முழுமையாக தந்தவர். திருத்தந்தை ஃபபியான் 7 ஆயர்களை மறைதூது பணிக்காக அனுப்புகின்றார். நற்செய்தி பணிக்காக அவர்களை அனுப்புகின்றார். அதில் ஒருவராக புனித கதியானூஸ் விளங்குகின்றார். தூர் நகரின் முதல் ஆயராக நியமிக்கப்படுகின்றார். இவர் தூர் நகர மக்களுக்கு இறை வார்த்தையை நிறைவாக தந்து, அதைவிட மேலாக தன்னுடைய வாழ்வின் மூலமாக இயேசுடைய வார்த்தைகளையும் வாழ்வு முறைகளையும் தூர் நகர மக்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தந்தவர். திருத்தந்தை ஃபபியானுடைய வழிகாட்டுதலில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து தூர் நகரிலே, நகரத்தில் அவர் வாழவில்லை, மாறாக அவர் குகைகளிலும் லோயிரே நதிக்கரையில் உள்ள பகுதியில் வாழ்ந்து தேவைப்படுகின்ற பொழுது நகரத்திற்கு வந்து இறை வார்த்தையை மக்களோடு பகிர்ந்து கொள்வதுமாக இருந்தார். 50 ஆண்டுகள் தூர் நகரின் ஆயராக சிறப்புற பணியாற்றி மக்களுக்கு இறை வார்த்தை எடுத்துரைத்தார். இதற்கு இவருக்கு கொடுக்கப்பட்ட வல்லமையானது அவர் செய்த ஜெபமும் தவமும் ஆகும். குகைகளிலும் நதிக்கரைகளிலும் ஜெபித்து தியானித்து இயேசுவோடு நல் உறவு கொண்டு வாழ்ந்தவர். ஒரு எளிமையான வாழ்வின் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவர்தான் புனித கதியானூஸ்.
இவர் தன்னை முழுமையாக இயேசுடைய வார்த்தைக்கும் வாழ்வுக்கும் அர்ப்பணித்து ஒரு புனிதராக இன்று நமக்கு இருக்கின்றார். தவமும் ஜபமும் தானமும் இறை வார்த்தையின் வெளிப்பாடாக இருக்கும் என்பதை எடுத்து காட்டியவர். எனவே அன்புமிக்கவர்களே, தூர் நகரின் முதல் ஆயரும் தூர் நகரின் பாதுகாவலராக இருக்கக்கூடியவர்தான் புனித கதியானூஸ். இவருடைய விழாவானது டிசம்பர் 18ஆம் நாள் இன்று நினைவு கூறப்பட்டு சிறப்புற கொண்டாடப்படுகின்றது. எனவே நாமும் இவரை பின்பற்றி ஜெபிப்போம், இறை வார்த்தையை வாழ்வாக்குவோம், இறைவனை பிறரோடு பகிர்ந்திட நம் வாழ்வை அமைத்திடுவோம்.